தக்கலை அருகே நாளை மறுநாள் திருமணம் நடைபெறவிருந்த நிலையில் மணப்பெண் திடீர் மாயம். kanyakumari மாவட்டம் தக்கலை அருகே உள்ள புலியூர்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகம்பிள்ளை, வயது ஐம்பத்தெட்டு. இவருடைய மகள் ஷைனி பிரியா, வயது முப்பது. இவர் கோவையில் ஐ டி ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு நாளை மறுநாள் திங்கட்கிழமை திருமணம் நடைபெற இருந்தது. இதற்கான திருமண ஏற்பாடுகள் அனைத்தும் தீவிரமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நேற்று அதிகாலை வீட்டில் இருந்த ஷைனி பிரியா திடீரென மாயமானார். அவரை வீட்டில் எல்லா இடங்களிலும் தேடி பார்த்தும் காணாததால் பெற்றோர் அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து அவரை பல இடங்களில் தேடி பார்த்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மேலும் அவரது செல்போனை தொடர்பு கொண்டபோது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து மணப்பெண் மாயமானது குறித்து அவரது சகோதரர் தக்கலை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான மணப்பெண்ணை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.